தான் எடுக்கும் எந்த முயற்சியும் வெற்றியை தராததால் சோர்ந்து போய்விட்டான் ஒரு இளைஞன். போராட்டமே வாழ்க்கையாகி அந்த போராட்டங்களின் வீரியத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் ஒரு திர துறவியிடம் வந்து அடைக்கலம் புகுந்தான். கண்ணீருடன் தன் வாழ்க்கையை விவரித்தான். அவனுக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொன்ன துறவி ஒரு கதையை கூறினார். கிளி ஜோதிடர்களின் கூண்டுக்குள் அடைபட்டு கிடக்கும் கிளியால் பறக்க முடியும். ஆனால் சீட்டை எடுக்க வெளியே வந்தாலும் அவை நம் சிறகை விரித்து பறக்க முயற்சி செய்வதில்லை. ஏன் தெரியுமா? சுதந்திரமாக பறந்து திரியும் கிளியை பிடித்து சீட்டு எடுக்க பழக்கும் போது முதலில் அதன் சிறகுகளை வெட்டி விடுவார்கள். சிறகுகளை இழந்த கிளி அதை உணராமல் பறக்க முயலும். ஆனால் அதனால் பறக்க இயலாது. மீண்டும் மீண்டும் பறக்க முயன்று ஒவ்வொரு முறையும் தோற்று போகும். தனக்கு இப்பொழுது பறக்கும் சக்தி இல்லை என்று அது தவறாக நம்பும். பறப்பதையே மறந்து போய்விடும். வெட்டப்பட்ட சிறகுகள் நாளடைவில் வளர்ந்துவிடும். கிளியால் அப்பொழுது பறக்க முடியும். ஆனால் அது பறக்க முயற்சி செய்யாது. ஏனெனில் அது தன்னால் முடியாது என்று தவறான நம்பிக்கைதான் என்றார் துறவி. பிறகு அவர் தொடர்ந்தார். எத்தனை முயறி முறை முயற்சி செய்கிறோம் என்பது முக்கியமல்லை. எத்தனை முறை தோல்வி அடைகிறோம் என்பது முக்கியமல்ல. ஒவ்வொரு தோல்விக்கு பிறகும் அடுத்த முறை ஜெயிப்போம் என நம்புவதும் அந்த நம்பிக்கையுடன் முயற்சியை தொடர்வதும் தான் முக்கியம் என்றார் துறவி. இளைஞன் புது உற்சாகத்துடன் எழுந்து போனான். சிறகுகள் முளைக்கும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.